الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பரீட்சைக்கு தோற்றும், பரீட்சைகளை எழுதும் பிள்ளைகளுக்கு சில உபதேசங்கள். அன்பிற்குரியவர்களே, அன்பிற்குரிய மாணவ செல்வங்களே, நாம் பரீட்சைகளுக்கு தோற்றும் போது, பரீட்சைகளை நாம் எழுதும் போது, நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தவர்களாக, துஆக்களில் ஈடுபட்டவர்களாக அந்த காரியத்தில் நாம் இறங்க வேண்டும். பரீட்சையுடைய காலங்களில் சில பிள்ளைகள் தொழுகை விஷயத்தில் அலட்சியமாக இருப்பார்கள். சில பொழுதுகளில் பெற்றோர்கள் கூட இதை கண்டுகொள்ளாமல், பிள்ளைகள் பரீட்சைக்கு படிக்கின்றன, எனவே இதை நாம் அலட்டிக்கொள்ள வேண்டியதில்லை என்று அலட்சியமாக இருந்து விடுகின்ற நிலைகள் உண்டு. ஆனாலும் இது ஒரு தவறான ஒரு விடயம். அல்லாஹ் தனது திருமறையிலே குறிப்பிடுவது, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் உதவி தேடுங்கள். எனவே பிள்ளைகள் தொழுகையின் மூலம் அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். அந்த அடிப்படையிலே தொழுகைகளை நிறைவேற்றுவது மாத்திரம் அல்லாமல் தொழுகையினுடைய சுஜூதுகளில் அதிகம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டும். பரீட்சையிலே வெற்றி பெறுவதற்காக, கேள்விகளுக்கு நல்ல முறையிலே பதிலளிப்பதற்கு, பதில்களை எழுதுவதற்கு அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். சுஜூத் என்பது பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்ற இடம். எனவே அந்த அடிப்படையில் சுஜூதில் அதிகம் அதிகம் பிரார்த்திக்க வேண்டும், பரீட்சையிலே வெற்றி பெறுவதற்காக. அதேபோன்று பிந்திய இரவுகளில் தஹஜ்ஜுடைய நேரங்களிலே எழுந்து தொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும். ஏனெனில் அந்த நேரம் என்பது அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே அவ்வாறான நேரங்களில் கவனமெடுத்து நாம் தொழுது அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது.
அல்லாஹ் தான் நமக்கு அறிவாற்றலை தந்திருக்கிறான், விளக்கத்தை தந்திருக்கிறான். எனவே அந்த படைத்த ரப்பிடமே நாம் பிரார்த்திக்க வேண்டும். சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். மலக்குகள் எப்படி சொன்னார்கள்? நீ தூய்மையானவன், நீ எமக்கு கற்றுத்தந்ததை தவிர நம்மிடம் இல்ம என்பது இல்லை, நிச்சயமாக நீ யாவற்றையும் அறிந்தவனாக ஞானமிக்கவனாக இருக்கிறாய். அதேபோன்று நாம் இறையச்சமிக்கவர்களாக தக்வாவோடு செயல்படுவது இருக்கிறதே, யஜ்அல் லஹு மஹ்ரஜா, என்ன செய்யும்? அது பல வழிகளை நமக்கு திறந்து தரும், பல வழிகளை அல்லாஹ் ஆக்குவான், வெளிப்படுவதற்கான பல வழிகளை ஏற்படுத்துவான். அல்லாஹ் சொல்கிறான், வத்தகுல்லாஹ் வயுஅல்லிமுகுமுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தருவான் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். எனவே நாம் இவ்வாறாக படைத்த ரப்போடு சிறந்த ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதோடு அவனிடம் உறுதியான நம்பிக்கையோடு பிரார்த்திக்க வேண்டும். ரப்பிஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி, எனது நெஞ்சை நீ எனக்காக விரிவாக்குவாயாக, எனது காரியங்களை எனக்கு எளிதாக்குவாயாக என்று நாம் பிரார்த்தனை செய்தல். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த பிரார்த்தனைகள், துஆக்கள், அதில் நாம் ஒரு துஆவை பார்க்கலாம். இப்னு ஹிப்பான் 974வது எண்ணில் வரக்கூடிய செய்தி, அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலா வ அன்த தஜ்அலுல் ஹஸ்ன இதா ஷிஅத சஹலா. யா அல்லாஹ், நீ எளிதாக்கக்கூடியதை தவிர எளிதில்லை, நீ விரும்பினால் கவலையையும் எளிதாக்கி விடுவாய் என்ற இந்த துஆ அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். எனவே இவ்வாறான துஆக்களை நாம் மனனமிட்டு ஓதி வருவது. யா ஹய்யு யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீஸ் அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐன் என்ற இந்த துஆ, என்றென்றும் உயிரோடு உள்ளவனே, நிலையானவனே, உனது அருளை கொண்டு நான் உன்னிடம் உதவி தேடுகிறேன், எனது சகல காரியங்களையும் எனக்கு சீராக்கி தருவாயாக.
கண் சிமிட்டும் நேர அளவு கூட நீ என்னை என்னில் பொறுப்பாக்கி விடாதே என்ற இவ்வாறான துஆக்கள். அன்பிற்குரியவர்களே, இவ்வாறாக நாம் என்ன செய்வது? துஆக்களில் பிரார்த்தனைகளில் ஈடுபடுவதோடு பரீட்சைக்கு தேவையான தயாரிப்புகள், அதை பற்றி நமக்கு நிறைய முன்மாதிரிகள், நமக்கு உபதேசங்கள் வழங்கப்பட்டிருக்கும். அவ்வாறு அதற்குரிய முன்னேற்பாடுகளை நாம் நல்ல முறையிலே செய்து கொள்வது. அதேபோன்று வீட்டிலிருந்து நாம் புறப்படுகின்ற போது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற அந்த துஆவோடு சேர்த்து அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் அதில்ல அவ் உதல்ல அவ் அஸில்ல அவ் உஸல்ல அவ் அத்லிம அவ் உத்லம அவ் அஜ்ஹல அவ் யுஜ்ஹல அலைய என்று வரக்கூடிய இந்த செய்தி. இந்த செய்தி அபூதாவுதிலே வருகிறது. ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இதை சஹீஹ் என்று குறிப்பிடக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து அல்லாஹ்வுடைய பெயரால் ஒருவர் நாம் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சக்தியாக இருந்தாலும் அல்லாஹுவை கொண்டே அன்றில்லை என்று சொன்னவர்களாக, அதாவது நான் வழி தவறுவதை விட்டும், அதேபோன்று வழி கெடுக்கப்படுவதை விட்டும், நான் சருகுவதை விட்டும் சருகப்படுவதை விட்டும், நான் அநியாயம் செய்வதை விட்டும் அநியாயம் செய்யப்படுவதை விட்டும், அதேபோன்று நான் அறியாமையோடு நடந்து கொள்வதோ அல்லது பிறரால் அறியாமைக்கு உட்படுத்தப்படுவதை விட்டோ, இவைகளை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடுகின்ற ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கிறது. அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, நாம் நமது எல்லா காரியங்களையும் பிஸ்மில்லா என்று நாம் சொல்லி ஆரம்பித்தல், பிஸ்மில்லா என்று கூறி நாம் ஆரம்பித்தல். அதே போன்று பெற்றோரிடம் நாம் அதிகம் அதிகம் கேட்க வேண்டும், எமக்காக துஆ செய்யுங்கள், இந்த பரீட்சையிலே நான் வெற்றி பெறுவதற்காக எனக்கு பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனெனில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய துஆக்கள் மறுக்கப்பட மாட்டாது. எனவே அந்த அடிப்படையில் பெற்றோரிடம் பிள்ளைகள் கேட்க வேண்டும், எனக்காக துஆ செய்யுங்கள், பிரார்த்தியுங்கள் என்று. நறுமையான சகோதரர்களே, அதே போன்று நாம் இந்த பரீட்சை விஷயங்களில் நம்மோடு உள்ள நமது நண்பர்களுடைய உள்ளங்களில் நாம் பயத்தை அச்சத்தை ஏற்படுத்தக்கூடாது. அதே போன்று பிறரும் அவ்வாறு நடந்து கொள்ளக்கூடாது. அதற்கு மாற்றமாக நல்ல முறையில் அவர்களுக்கு தைரியத்தை ஊட்ட வேண்டும். இதுதான் மார்க்கத்துடைய வழிகாட்டலாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஸ்லிமை அச்சத்துக்குள் ஆழ்த்துவது ஹலாலாக மாட்டாது, அனுமதிக்கப்பட மாட்டாது என்றெல்லாம் செய்திகளை பார்க்கின்றோம். அதே போன்ற நறுமை சகோதரர்களே, அல்லாஹுவை நாம் திக்ரு செய்தல், நினைவு கூறுதல் என்ற ஒரு பகுதி.
அதாவது ஷைத்தான் தான் மறதியை ஏற்படுத்துகிறான். மறதியை ஏற்படுத்தக்கூடியவன் ஷைத்தான். எனவே மறதியை போக்கக்கூடியதாக எது இருக்கிறது? திக்ர் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், வதுக்குர் ரப்பக இதா நசீத் என்று சொல்கிறான். மறந்துவிட்டால் உமது ரப்பை நினைவு கூறுங்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் அந்த இடங்களில் இறைவனை நினைவு கூர்ந்து கொள்வது என்பது ஷைத்தான் அந்த இடத்தை விட்டு விலகி விடுவது. அதன் மூலம் நமக்கு ஒரு மறந்த விடயம் நினைவுக்கு வரும், ஒரு மறந்த விடயம் நமது நினைவுக்கு வரும் என்ற அடிப்படையிலே நாம் இதை விளங்கி அல்லாஹுவை நாம் நினைவு கூறுதல். அதே போன்ற அருமை சகோதரர்களே, இவ்வாறான நெருக்கடியான நிலைகள் நாம் பார்க்கின்றோம். ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் ஏதாவது ஒரு மார்க்க விடயத்தில் அவர்களுக்கு அது நினைவுக்கு வராத அவ்வாறான நேரங்களில் எப்படி அவர்கள் சொல்வார்கள் என்றால், யா முஅல்லிம இப்ராஹீம் அல்லிம்னி, இப்ராஹீமுக்கு கற்றுக் கொடுத்தவனே எனக்கு கற்றுத் தருவாயாக என்று சொல்வார்கள். வயா முஃபஹிம சுலைமான் ஃபஹிம்னி, சுலைமானுக்கு விளக்கத்தை அளித்தவனே எனக்கு விளக்கம் அளிப்பாயாக என்று சொல்வார்கள் என்பதை பார்க்கின்றோம். இது போன்ற வார்த்தைகள் அவ்வாறான நெருக்கடியான அந்த சூழல்களில் சில செய்திகள் நமது நினைவுக்கு வராத போது இவ்வாறாக நாம் பிரார்த்தித்துக் கொள்ளுதல். எனவே அருமையான சகோதரர்களே, இது நாம் சொல்லி தரக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் மார்க்கத்தினுடைய வழிகாட்டல்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒருவர் அந்த என்ன செய்கிறார், கேள்வித்தால் அவரது கைக்கு வழங்கப்படுகிறது என்றால் அவர் பிஸ்மில்லா என்று ஆரம்பித்தல், அதே போன்று கேள்விகளை நல்ல முறையிலே வாசித்தல். ஏனென்றால் கேள்விகளை நல்ல முறையிலே வாசித்து உள்வாங்க வேண்டும். அது மிக முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கிறது பரீட்சையிலே. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அதில் நல்ல முறையிலே திட்டமிட்டு கொள்ளுதல், எளிதான கேள்விகள் சிரமமான கேள்விகள் என்றிருக்கும். இப்போ எளிதான கேள்விகளை நாம் முற்படுத்தி அவற்றுக்கான பதிலை நாம் என்ன செய்வது, அவற்றை எழுதுதல் என்ற பகுதி. அதே போன்று கேள்விகளை வாசிக்கும் போது சில முக்கியமான குறிப்புகள் நினைவுக்கு வரும். அதை அவசரமாக நாம் என்ன செய்தல், அவற்றை பதிவு செய்தல் என பிறகு மறந்து விடலாம் என்ற அடிப்படையிலே. அதே போன்ற அருமையான சகோதரர்களே, அதாவது இதிலே மிக முக்கியமான அந்த கேள்விகள் என்று வரும்போது அவைகளுக்கு பதில் எளிதாக தெரிகின்ற போது அவற்றை முற்படுத்துதல் என்ற இந்த விடயம்.
அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, முடியாத சிரமமான அந்த கேள்விகளிலே சிந்தித்து நேரங்களை வீணாக்கிவிடக்கூடாது. தெரிந்த எளிதான கேள்விகளுக்கு நாம் என்ன செய்தல், முதலில் நாம் பதிலளித்தல். அதே போன்று நாம் அவசரப்படக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவசரப்படுத்தல் என்பது சைத்தான் புறத்திலிருந்து உள்ள விடயம். அவசரப்படுதல் என்றால் சில நேரங்களில் அவசரப்பட்டு தவறான பதில்களை எழுதிவிடக்கூடிய அந்த நிலைகள் உருவாகிவிடக்கூடாது. நல்ல முறையிலே சிந்தித்து என்ன செய்வது, உரிய பதில்களை தேர்வு செய்து எழுதுதல். சில நேரங்களில் அதாவது அடையாளமிடப்படுவதற்கான சரிபிழை போடப்படுவதற்கான கேள்விகள் இருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் எது மிக உறுதியானதாக சரியான பதிலாக இருக்கிறதோ அந்த பதிலை தேர்வு செய்தல். இவ்வாறான இடங்களில் நாம் வஸ்வாசுக்கு ஊசலாட்டங்களுக்கு இடமளிக்காது இருத்தல். அதேபோன்று பிழையான பதில்களாக இருக்கக்கூடியவைகள் என்றால் அவற்றை நாம் உறுதிப்படுத்தி அவற்றை தூரமாக்கி சரியான பதிலை நாம் தேர்வு செய்தல். தேர்வு செய்த பிறகு நாம் மறுபடியும் சந்தேகத்துக்கு இடமளிக்காது இருத்தல் என்ற இந்த விடயம். பெரும்பாலும் முதலில் எந்த பதில் அவரது சிந்தனையில் உதிக்கிறதோ அது சரியான பதிலாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ளுதல். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, நமது சிந்தனைகளை நாம் ஒருமித்து சிதறடிக்க விடாமல் படைத்த ரப்பிடம் உதவியை தேடியவர்களாக நாம் பதில்களை எழுதுதல். அதே போன்று சில கேள்விகள் வருகின்ற போது அதில் எதிர்பார்க்கப்படுகின்ற முக்கியமான பதில் அதை நாம் என்ன செய்வது, அதை நாம் அடையாளமிட்டு அவற்றை நாம் எழுதி விடுதல். என்ற சில நேரங்களில் அவைகள் அந்த பதில்களுக்கு உள் அடங்கப்பட்டிருக்குமாக இருந்தால் அது விடுபட்டு போகலாம். எந்த பதில் அதில் பிரதானமாக எதிர்பார்க்கப்படுகிறதோ அவைகளை நாம் அடையாளப்படுத்தி முதன்மைப்படுத்தி என்ன செய்வது, நாம் எழுதுவது. அதே போன்று என் அருமையான சகோதரர்களே, இறுதியாக நாம் என்ன செய்ய வேண்டும், நல்ல முறையிலே நாம் எழுதிய பதில்களை எல்லாம் ஒரு மீள் பரிசீலனை நாம் செய்து கொள்ளுதல், மறுபடியும் நாம் ஒரு பரிசீலனைக்கு உட்படுத்தி கொள்ளுதல் என்ற விடயத்திலும் நாம் கவனம் எடுக்க வேண்டும். அதே போன்று சில நேரங்களில் நாம் பரீட்சை முடிந்த பிறகு சில பதில்களை தவறாக எழுதிவிட்டோம் என்பதற்காக நாம் நம்பிக்கை இழந்து, அதாவது சிலர் நாங்கள் பார்க்கிறோம், தற்கொலை என்ற இடங்களுக்கெல்லாம் சென்று விடுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அதாவது நாம் இந்த உலகத்திலே படைக்கப்பட்டிருப்பது நிரந்தரமான மறுமையுடைய வாழ்வுக்காக. அந்த வாழ்வில்தான் நமது வெற்றி என்பது. இவைகளெல்லாம் இந்த உலகத்துடைய காரண காரியங்கள், இந்த உலகத்துடைய வசதி வாய்ப்புகளோடு தொடர்பட்ட விடயங்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், உங்களுக்கு ஏதாவது ஒரு சிரமம் வந்துவிட்டால் நான் அப்படி செய்திருக்கலாமே, இப்படி செய்திருக்கலாமே, அப்படி எழுதியிருக்கலாம், இப்படி எழுதியிருக்கலாமே என்று நீங்கள் கலங்காமல் சொல்ல வேண்டியது கதருல்லாஹ் மாஷா அஃஅல், அல்லாஹ் நாடினான், அவன் விரும்பியபடி நடந்து விட்டது. அப்படி இப்படி என்று சொல்லும் போது அது ஷைத்தானுக்கு வழியை திறந்துவிடும். ஷைத்தான் தவறான முடிவுகளுக்கு கூட என்ன செய்து விடுவான், இழுத்து சென்று விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, இதில் மோசடிகள் என்பவைகள் தவிர்க்கப்பட வேண்டும். நாம் அதை தூய்மையான முறையிலே செய்ய வேண்டும். இதில் மோசடிகள், பரீட்சைகளில் மோசடிகள் என்பவைகள் தவிர்க்கப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யார் ஏமாற்றுகிறாரோ அவர் எம்மை சார்ந்தவர் அல்ல என்று எச்சரித்திருக்கிறார்கள். அவைகளிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போன்று அனைத்துக்கும் மேலாக நாம் நமது கபரில் விசாரிக்கப்படுவோம், நாளை மறுமையில் விசாரிக்கப்படுவோம். அந்த பரீட்சையிலெல்லாம் நாம் வெற்றி பெற வேண்டும். அதுதான் நமது உண்மையான வெற்றிக்குரிய, நிரந்தரமான வெற்றிக்குரிய பரீட்சைகள். உண்மையில் அந்த பரீட்சைகளுக்கும் நாம் தயாராக இருக்கின்றோமா என்ற கேள்வி நம்மிடம் கேட்கப்பட வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். இவைகளெல்லாம் இந்த உலகத்துடைய தற்காலிக இன்பங்களோடு தொடர்பட்டவைகள், இந்த உலகத்தோடு முடிந்துவிடக்கூடியவைகள். ஆனால் நிரந்தரமான நிலையான மறுமையுடைய வெற்றி என்பது நாம் கபரில் கேட்கப்படுகின்ற கேள்விகள். மன் ரப்புக், உனது இறைவன் யார்? வமா தீனுக், உனது தீன் என்ன? உனது நபி யார் என்று கேட்கப்படும் போது அவைகளுக்கு நாம் பதிலளிக்க வேண்டும். நாளை மறுமையில் படைத்த ரப்பின் முன்னால் நாம் நிறுத்தப்பட்டு விசாரிக்கப்படும் போது அந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும். அதில் தான் நமக்கு நிலையான உண்மையான வெற்றி இருக்கிறது என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே அந்த அடிப்படையில் அன்பிற்குரியவர்களே, இந்த அறிவுரைகளை உபதேசங்களில் நாம் கவனத்தில் கொண்டு படைத்த ரப்பின் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து நாம் நல்ல முறையிலே முயற்சி செய்து நாம் பரீட்சைகளை எழுத வேண்டும். அதற்காக நாம் தொடர்ந்து அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். பரீட்சை முடிந்துவிட்ட பிறகு ரப்பை மறந்துவிடக்கூடாது. பரீட்சையுடைய காலங்களிலே நாம் தொழுது கொண்டிருந்தோம், அது முடிந்து விட்டது, அதன் பிறகு ரப்பை மறந்து செயல்படக்கூடாது. நாம் எல்லா காலங்களிலும் இறை நினைவோடும் இறைவனோடு நல்ல அந்த சிறந்த தொடர்போடும் நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அல்லாஹ் அதற்கு நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.